கிறிஸ்துவில் அன்பானவர்களே, ஆண்டவரும் இரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் விலையேற பெற்ற நாமத்திலே உங்களை நான் வாழ்த்துகிறேன். இன்றைய அனுதின உணவிலே கர்த்தர் நமக்கு கொடுக்கிற வார்த்தை யோவான் பதினாறாம் அதிகாரம் இருபத்தி நான்காவது வசனம். இதுவரைக்கும் நீங்கள் என் நாமத்தினாலே ஒன்றும் கேட்கவில்லை, கேளுங்கள், அப்பொழுது உங்கள் சந்தோஷம் நிறைவாயிருக்கும்படி பெற்றுக்கொள்ள கொள்வீர்கள் அப்படிங்கிறார். இந்த வருட வாக்குத்தத்தத்தின்படி தட்டுங்கள் திறக்கப்படும், கேளுங்கள் பெற்றுக்கொள்வீர்கள், தேடுங்கள் கண்டடைவீர்கள். அப்போ கேட்குறவங்களுக்கு கொடுக்கப்படும். அதுதான் வந்து இந்த வருட வாக்குத்தத்தம். ஆனால் இங்கே ஆண்டவர் என்ன சொல்கிறாருன்னா, இதுவரைக்கும் நீங்கள் என் நாமத்தினால் ஒன்றும் கேட்கவில்லை அப்படிங்கிறார். நமக்கு சரி, நம்ம வாழ்க்கையில் எத்தனையோ விஷயங்களை ஆண்டவரோட சமூகத்தில் நம்ம கேட்டிருப்போம். வேலையாகட்டும், மற்ற வேறு விஷயங்களாகட்டும், நம்முடைய தேவைகள், பொருளாதாரம் எல்லாத்தையும் வாழ்வாதாரத்துக்காக நம்ம ஆண்டவரிடத்துல தொடர்ந்து கேட்டுக்கிட்டே தான் இருக்கிறோம். ஆனால் ஒன்றுமே நிறைவேறலை, நமக்கு கிடைக்கவும் இல்லை. இப்போது ஆண்டவர் என்ன சொல்கிறாருன்னா, அவருடைய நாமத்தின் நிமித்தம் கேட்க சொல்கிறார். அவருடைய நாமத்தின் நிமித்தம் கேட்கறதுனா என்ன? ஒரு விஷயத்தை நல்லா தெரிஞ்சுக்குங்க. நம்ம அப்பா கிட்ட நம்ம ஒரு தொழில் ஆரம்பிக்கிறதுக்கு கேட்குறோன்னு வைங்களேன், அப்பா உடனே செஞ்சு கொடுத்துருவாரா? செஞ்சு கொடுக்க மாட்டார். நம்முடைய திறமை என்ன எல்லாத்தையும் பார்த்து தான் செய்வார். இதுக்கு முன்னால் நம்மளால் அப்பா ஏதாவது பாதிக்கப்பட்டிருந்தாருன்னு வைங்களேன், சுத்தமாகவே செய்ய மாட்டார். அப்போ நாம் அப்பா கிட்ட போய், அப்பா என்னை மன்னிச்சிருங்க, கடந்த முறை நான் பொறுப்பு இல்லாமல் இருந்துட்டேன், கடந்த முறை நான் வந்து கடுமையாக உழைக்காமல் விட்டுட்டேன், அதனால என்னை மன்னிச்சிருங்க, இப்போ புதுசாக ஒரு தொழில் ஆரம்பித்து கொடுங்க, நான் இதில் முன்னேறிடுவேன், பொறுப்பாக இருப்பேன், உண்மையாக இருப்பேன் அப்படியெல்லாம் சொன்னதுக்கு பிறகு தான் அப்பாவுக்கு நம்ம மேலே ஒரு நம்பிக்கை வரும், நம்ம மேலே ஒரு கருணை வரும். அப்போ தான் அப்பா செய்வார். அதே மாதிரி இங்கே ஆண்டவர் என்ன சொல்கிறாரு, அவருடைய நாமத்தின் நிமித்தம் கேட்க சொல்கிறார். அவருடைய நாமத்தின் நிமித்தம் கேட்கறதுனா என்னென்னா, இயேசு கிறிஸ்து என்கிற அந்த நாமம் நம்மை சகல பாவத்திலிருந்து ரட்சிக்கும். ரட்சிக்க ரட்சிக்கப்பட்டு நம்ம எடுக்கப்பட்டு வந்துடுவோம், விடுதலையாகி வந்துடுவோம். அப்போ கர்த்தரோட சமூகத்தில் நம்ம கேட்குறப்போ நம்மிடத்தில் இருக்கிற குற்றங்கள் குறைகள் எல்லாவற்றையும் முதல்ல அவரோட பாவத்தில், அவருடைய பாதத்தில் நம்ம வச்சிடணும், அவருடைய சன்னிதானத்தில் நம்ம வச்சிடணும், அவருடைய சமூகத்தில் வச்சிடணும். இதெல்லாம் நான் பண்ணிட்டேன் ஆண்டவரே, அதனால் நான் இப்படி இருந்தேன், என்னை மன்னிச்சிருங்க, இனிமே நான் அப்படி இருக்க மாட்டேன், எனக்கு இந்த தேவைகள் இருக்குது, எனக்கு பூர்த்தி செஞ்சு கொடுங்கன்னு சொல்லி அவருடைய நாமத்தின் நிமித்தம் கேட்கணும்.
பார்த்தீங்களா? அப்போ இவ்வளோ நாளும் நம்ம அவருடைய நாமத்தை பயன்படுத்தாமல் இருந்திருக்கிறோம். அவருடைய நாமத்தின் நிமித்தம் நம்ம கேட்காம இருந்திருக்கிறோம். அதனால தான் நம்முடைய வேண்டுதல்கள் நிறைவேறாமல் இருக்கு. அன்பானவர்களே, எசேக்கியா என்கிற ராஜா சாகிற தருவாயில் ஆண்டவர்கிட்ட கேட்குறான், எனக்கு இன்னும் கொஞ்ச நாளைக்கு வாழணும், எனக்கு ஒரு சில தேவையெல்லாம் இருக்குது, நான் நிறையா காரியங்களை சாதிக்க வேண்டியது இருக்குது, எனக்கு எப்படியாவது இன்னும் கொஞ்சம் ஆயுசை கூட்டி கொடுங்கன்னு கேட்குறான். அந்த மரணத்தை தள்ளி போட்டு அவருடைய ஆயுசை பதினஞ்சு ஆண்டுகள் கூட்டி கொடுத்ததா வேதத்தில் இருக்கு. அப்போ மரணத்தை கூட தள்ளி போடுவார். நம்ம முறையாக ஆண்டவரிடத்துல வேண்டுதல் பண்ணணும்னா, நம்ம முறையாக ஆண்டவரிடத்துல கேட்டோம்னா அவர் என்ன பண்ணுவாருங்க? மரணத்தை கூட தள்ளி போடுவார். அப்படிப்பட்ட தேவன் நம்முடைய வாழ்வாதாரத்துக்கு ஏதாவது கேட்டால் இல்லைன்னு சொல்லிடுவாரா? சொல்லுங்க. இங்கே அவர் என்ன சொல்றாரு பாருங்க, என் நாமத்தின் நிமித்தம், அவருடைய அவருடைய நாமத்தின் நிமித்தம், அதாவது வந்து பாவம் இல்லாத அந்த நாமத்தின் நிமித்தம் நாம் கேட்கணுமா? கேட்டால் தான் நம்ம சந்தோஷமாக இருக்கும்படி, ஆஹா நமக்கு இது நடந்துருச்சே, நம்ம கேட்டதை கர்த்தர் நமக்கு நிறைவேற்றி கொடுத்துட்டாரே அப்படின்னு நம்ம சந்தோஷப்படக்கூடிய அளவுக்கு அதை செய்வார். அடுத்து சொல்கிறார் பாருங்க, அந்த நாளில் நீங்கள் என் நாமத்தினாலே வேண்டிக் கொள்வீர்கள், உங்களுக்காக பிதாவை நான் வேண்டிக் கொள்வேன். அப்போ இயேசு கிறிஸ்துவின் இடத்துல நம்ம வேண்டுதல் பண்ணால் அவர் பண்ணுவார், என்ன பண்ணுவாராம்? பிதாகிட்ட நமக்காக வேண்டுதல் பண்ணுவாராமா. வேண்டுதல் பண்ணி நான் கேட்டுக்கொள்ளு கொள்வேன் என்று உங்களுக்கு சொல்ல வேண்டியதில்லை, நான் சொல்லணுங்கிற அவசியம் இல்லை. நீங்கள் எங்கிட்ட கேட்டாவே நான் பிதாகிட்ட உங்களுக்காக வேண்டுதல் பண்ணுவேன், ஏற்ற காலத்தில் நான் அதை உங்களுக்கு கிடைக்கும்படியாக செய்வேன் அப்படிங்கிறார். அன்பானவர்களே, இந்த புதிய ஆண்டில் கடந்த நாட்களிலெல்லாம் நீங்கள் கேட்டு கிடைக்கல அப்படிங்கிறப்போ இந்த புதிய வருஷத்தில் கர்த்தர் கொடுத்திருக்கிற வாக்குத்தத்தம் என்னென்னா, கேளுங்கள் பெற்றுக்கொள்வீர்கள், உங்களுக்கு கொடுக்கப்படும், தட்டுங்கள் திறக்கப்படும், தேடுங்கள் கண்டடைவீர்கள் என்கிற வாக்குத்தத்தத்தை தான் இந்த புதிய வருஷத்தில் அவர் கொடுத்திருக்கார். அதனால் கேளுங்க. ஆண்டவரோட சமூகத்தில் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தை முன் வச்சு நம்ம இதுக்கு முன்னால் செஞ்ச காரியங்களெல்லாம் அவரோட பாதத்தில் ஒப்படைச்சிட்டு புதிதானவர்களாய், புதிய மனிதர்களாய், புதிய மக்களாய், புதிய இருதயத்தோடு ஆண்டவரோட சமூகத்தில் கேளுங்க. கட்டாயம் நீங்கள் பெற்றுக்கொள்வீர்கள். வர புதிய ஆண்டில் நீங்கள் சாட்சியுள்ளவர்களாக இருப்பீங்க. எதை வேணாலும் கேளுங்க. வேலை, வியாபாரம், திருமணம் எல்லாத்தையும் கேளுங்க. உங்களுக்கு என்னென்ன வாழ்வாதாரத்துக்கு தேவை இருக்குதோ எல்லாவற்றையும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் கேளுங்க, நிச்சயமாக பெற்றுக்கொள்வீர்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். அன்பின் பரலோக பிதாவே, அருமையான நல்ல இந்த அனுதின உணவிற்காக நன்றி. இந்த நாளை ஆசீர்வதித்து கொடுத்ததற்காகவும் நன்றி. கேட்கிறவன் எவனும் பெற்றுக்கொள்வான் என்கிற வார்த்தையின்படி நீங்கள் எங்களுக்கு கொடுத்திருக்கிற இந்த வாக்குத்தத்தத்தின்படி நாங்கள் கேட்கிறோம். கர்த்தர் எங்களுக்கு தருவீராக. உம்முடைய நாமத்தின் நிமித்தம் கேட்கிறோம். எங்களுடைய குற்றங்கள், குறைகள், பாவங்கள் எல்லாவற்றையும் உம்முடைய பாதத்தில் வைத்துவிட்டு புதிதாய் வாழ்வதற்கான வாழ்வாதாரத்தை கேட்கிறோம். கர்த்தர் நீர் தருவீர் என்று நாங்கள் நம்புகிறோம். எல்லாவற்றையும் இயேசு கிறிஸ்துவின் வழியாய் கேட்கிறோம் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன்.